ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரத ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் காலையிலேருந்து க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து வெளியிலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கோலம்லாம் போடணும். அதுக்கப்புறம் சாமி ரெடி பண்ணுறது அந்த மாதிரி தொடர்ந்து வேலைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம சாமியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்க போகிறோம். ஸோ அதெல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் வந்து நம்ம எடுத்த வீடியோ, அப்புறம் வரலட்சுமி விரதம், அடுத்த நாள் வந்து புனர் பூஜை பண்ணோம். ஸோ அதோட வீடியோ எல்லாமே வந்து சேர்த்து பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரலட்சுமி விரதத்தன்னைக்கு என்னால் இந்த பூஜை பண்ண முடியல. ஸோ வந்து எனக்கு டைமும் வந்து செட் ஆகாததுனால அந்த வாரம் விட்டுட்டு நான் அடுத்து வந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த பூஜையை வந்து பண்ணினேன். வரலட்சுமி விரதத்தன்னைக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் மட்டும் பூஜைக்கு வந்து போயிட்டு வந்தேன். மற்றபடி வீட்டில் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இந்த வாரம் தான் வந்து நான் வரலட்சுமி விரதம் பண்ணுறேன். இதுக்கு தாம்பூலத்துக்கு தேவையான பொருள்லாம் இந்தியாவிலேருந்தே ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டேன் நான் எல்லாத்தையுமே. இந்த மாதிரி கண்ணாடி, சீப்பு இதெல்லாம் கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பேக்குமே இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஸோ அதில் எல்லாத்தையும் போட்டு மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள், அப்புறம் ஒரு வாழைப்பழம், ப்ளவுஸ் பிட்டு எல்லாமே வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்ணாடி, சீப்பு எல்லாமே வச்சு நான் வந்து இந்த மாதிரி பேக்கில் தாம்பூல பேக் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அம்மாலாம் இருந்தாங்க. ஸோ அதனால் நல்லா ஜாலியாக இருந்தது. ஸோ அவங்களே நிறைய மெயினான திங்ஸ்லாம் அவங்களே பண்ணிட்டாங்க. நான் அவங்க கூட இருந்தேன். ஸோ அவங்களோட சேர்ந்து பண்ணது லாஸ்ட் இயர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அகெயின் நம்ம தனியாக வந்து பண்ணுறோம். ஸோ அம்மா வந்து ஊரில் பண்ணாங்க இந்த வருஷம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் எல்லாம் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அம்மனை மட்டும் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டு வாசல்ல இருந்து அம்மனை வந்து உள்ளே அழைச்சிட்டு வர போகிறோம். ஸோ அது ஈவினிங் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து அம்மனுக்கு வந்து புடவை கட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா புடவை கட்டுறது வந்து எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்தது. எப்பவும் வந்து டக்கு டக்குன்னு கட்டிடுவேன். என்னமோ இந்த தடவை கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு புடவை கட்டி அம்மனை ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ ரெடி பண்ணி அலங்காரம்லாம் வந்து பாதி தான் பண்ணேன். ஏன்னா அழைச்சிட்டு வரும்போது எல்லாமே ரெடி பண்ணி அழைச்சிட்டு வந்தோம்னா மேலே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் இல்லையா, ஸோ கீழேருந்து மேலே கொண்டு வரதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அலங்காரம் பண்ணி அம்மனை ஃபஸ்ட்டு உள்ளே அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மிச்ச அலங்காரம்லாம் வந்து பண்ணேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மனை உள்ளே வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரதுக்காக பக்கத்தில் இருந்த கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அவங்க குழந்தைங்களாம் ஸோ எல்லோரும் சேர்ந்து தான் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அம்மனை உள்ளே அழைப்போம். அம்மனை வந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி வாசலில் வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தீபார்த்தனை காமிச்சு, வாங்கம்மா எங்கள் வீட்டுக்குள்ளே, எப்போவுமே நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும், நிலச்சி எங்களுக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டி அம்மாவை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வரணும்.
யாரா கூப்பிடுறான் நம்மள?
அப்படி ஆ ஸ்லோவா ஸ்லோவா. வந்த உடனே அப்படின்னு நினைச்சு ஒரு ரோட்லயே பார் பண்ணணும்.
ஸோ அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வரும்போதே கிட்டத்தட்ட வந்து எட்டரை கிட்ட ஆயிடுச்சு. இந்த தடவை வந்து ரொம்ப லேட்டு. எப்போவும் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து அம்மனை அழைச்சிருவேன். இன்றைக்கி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அலங்காரம் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் பரவாயில்ல, ரிலாக்ஸாக நல்லபடியாக பண்ணி நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாகவே செஞ்சு பார்த்திங்கன்னா அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போயே வந்து நான் பிரசாதம் ஈவினிங்க்கு வந்து காலையில் பூஜை முடிஞ்சுது. ஈவினிங் பண்ணுறதுக்காக வந்து பொங்கல், புளியோதரை, வடை எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு டைம் இருக்கும், பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பூஜையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்றதுனால நான் வந்து எல்லாத்தையும் முடித்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி சாமியை மட்டும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் செட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே இருக்குது எல்லாமே. மாலை வந்து கொஞ்சம் கட்டினேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டினேன். ஹஸ்பண்ட் பொக்கே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு கட்டிட்டு அப்புறமா வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி டெக்கரேஷன்லாம் பண்ணோம். அதை முடிச்சுட்டு இங்கே பார்த்திங்கன்னா தட்டெல்லாம் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு புடவையும் அப்புறமா வந்து வளையலும் வந்து வச்சுருக்கேன். இது வந்து எல்லாருக்கும் வைக்கிறதுக்கு மஞ்சள் குங்குமம், அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்குரிய தாம்பூலம், சாமிக்கு நம்ம பண்ண நெய்வேத்தியம், அப்புறம் அந்த கிரகப்பிரவேச செட்டு ஒன்று இந்த வருஷம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுவும் வச்சு சாமியோட தாம்பூலம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் அம்மன் ஃபுல்லாக வந்து கொண்டையெல்லாம் சைடு கொண்டையெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த புடவை பார்த்திங்கன்னா அம்மா இந்த தடவை வாங்கி கொடுத்தாங்க எனக்கு, இந்தியாவிலேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இப்போ வந்து அம்மனுக்கு கட்டினா இதை வந்து நம்ம அடுத்து வர்ற ஃபங்க்ஷனுக்கு எதுக்காவது கட்டிக்கலாம். ஸோ அடுத்து தீபாவளி வரும்போது அது கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி விரதத்தன்னைக்கு அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணுறோமோ அது மாதிரி நம்மளும் ரொம்ப அழகாக நமக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆகிக்கணும். ஸோ நல்லா அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எங்கள் வீட்டு மகாலட்சுமி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பாவாடை தாவணி கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்பிள் கலர் பாவாடை தாவணி, ரெட் கலர் தாவணி எல்லாம் எடுத்து வச்சேன். ஸோ என்னோடய சாரியும் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்தியாவில் ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்தேன். இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதையும் வந்து கட்டி நான் குழந்தைங்க எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி இப்போ பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. காலையில் வந்து நெய்வேத்தியத்துக்கு ஜஸ்ட்டு பால், நட்ஸு இதெல்லாம் வச்சு நான் நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கலாம் ஆரம்பித்தேன். சமையல் வேலை அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான், சுதிக்ஷா, கீதிகா மூணு பேர் சேர்ந்து வந்து பூஜை பண்ணோம். நான் வந்து மந்திரம் சொல்ல சொல்ல அவங்களும் வந்து சேர்ந்து என் கூட சொன்னாங்க எல்லாமே. ஸோ வந்து அந்த கேப்பில் வந்து ஹஸ்பண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து வர்றவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தாம்பூலம் கொடுக்கும்போது பிரசாதமும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து பேக் பண்ணி ஃபுல்லாக பாக்ஸஸில் எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சதை அப்புறம் வந்து ம குங்குமம் காசு இது மூணும் வச்சு பார்த்திங்கன்னா இந்த தடவை அர்ச்சனை பண்ணோம். ஸோ பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரணும்ல, ஸோ அதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்து குழந்தைங்க வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ மத்தியானம் வந்து இன்றைக்கி வந்து ஸ்கூல் இருந்தது ஃப்ரைடேயில். ஸோ அதனால் ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்து டயர்டாக தான் இருக்காங்க. இன்றைக்கி ட்ரெஸ் பண்ணதில் இன்னுமே டயர்டாகிட்டாங்க. பேருக்கும் பார்த்திங்கன்னா இந்த பாவாடை தாவணி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ என்னோடய சாரீ, சாமியோட வந்து மாலை எல்லாமே வந்து கொஞ்சம் அப்படியே மேட்சிங்காக இருந்தது. குழந்தைங்களுக்கு வந்து போட்டிருக்க இந்த பாவாடை தாவணி பார்த்திங்கன்னா போத்தீஸில் வந்து ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஒரு புடவை எடுத்து ரெண்டு பேருக்கும் வந்து பாவாடையும் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு தாவணி மட்டும் தனியாக நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
தீக்ஷா, எப்படி இருக்கு பிரசாதம்லாம்?
அந்த மாதிரி செட் பண்ணோம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணோம் பிரசாதம். போன வருஷம்லாம் நிறைய பண்ணோம், எல்லா வருஷமுமே நிறைய பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து நான் ஜஸ்ட்டு புளி சாதம், அப்புறம் என்ன சக்கரை பொங்கல், வடை மட்டும் பண்ணேன். ஏன் சுதீக்ஷா? பட் சுதீக்ஷாவுக்கு பிடிச்ச வடை இல்லை, சுதீக்ஷாவுக்கு பிடிச்சது உளுந்த வடை. ம் ஸோ அது பார்த்தீங்கன்னா கீதிகாவுக்கும் உளுந்த வடை தான் பிடிக்கும். நாங்கள் வந்து சாமி இப்போ தான் கும்பிட்டு முடித்தோம், பூஜைலாம் பண்ணி முடித்தோம். முடிச்சுட்டு கீதிகா வந்து பிரசாதம் சாப்பிடல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் கீதிகா? பாவாடை தாவணியெலாம் கட்டி உக்காந்து நல்லா பொத்தி உக்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. ம் ஸோ வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு எல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல. ஸோ அதுலேயே வந்து பிரசாதமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம். புளியோதரை, பொங்கல் எல்லாமே வந்து வடை எல்லாமே போட்டு வச்சாச்சு. இன்னைக்கு வந்து சா இந்த தடவை வந்து சாமியெல்லாம் செய்யும்போது எனக்கு பெருசாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து கடகடன்னு செஞ்சுட்டேன் சாமியை. இந்த முகம் வந்து இந்த தடவை தான் புதுசாக வாங்கி வாங்கிட்டு வந்த முகம், அம்மனோட முகம். இது பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த இந்த பன்னு, இந்த கொண்டை இதெல்லாம் வந்து ஆல்ரெடி இருந்தது தான், அதான் வச்சு போட்டிருக்கேன். இந்த புடவை வந்து இப்போ ஊர்லேருந்து கொண்டு வந்தேன் நான். இந்த புடவை ரெட்டில் வந்து க்ரீன் கலர் பார்டர் வச்சு. ஸோ அதுதான் அம்மனுக்கு வந்து இன்றைக்கி கட்டியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்காங்க அம்மன். இது வந்து ஜஸ்ட்டு பொக்கே வாங்கிட்டு வந்து நானே ஒரு மாலை மாதிரி கட்டி போட்டிருக்கேன். மல்லிகைப்பூ வந்து கிடைக்கல, ஸோ அதனால இருக்கிற பூவை கட்டி போட்டாச்சு. இது வந்து வாழை மரம் வச்சு ரெண்டு பக்கம் இந்த மாதிரி விளக்கு வச்சுருக்கோம். ஸோ காமாட்சி அம்மன் விளக்கு வந்து அங்கே சாமி செல்ஃப்லேயே ஏற்றிருக்கேன். இங்கே வந்து குத்து விளக்கு மட்டும் ஏற்றிருக்கேன் ஏற்றிருக்கேன் அப்புறமா வந்து இது வந்து கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லிட்டு இந்த தடவை வாங்கிட்டு வந்தேன்ல, அதையும் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் பண்ணது எல்லாம் வச்சுருக்கோம் இலையில. ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி,
ஃபுல் தாம்பூலம், எல்லாருக்கும் என்ன தாம்பூலம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சு இந்த மாதிரி தாம்பூலம் வச்சுருக்கேன். இங்கே வந்து விநாயகரும் துளசியும் வச்சுருக்கேன். இங்கே வந்து குலதெய்வத்துக்காக கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பூ போட்டு வச்சுருக்கோம். இந்த வந்து வாட்டர் லைட் வந்து இந்த தடவை வாங்கிட்டு வந்தேன் இந்தியாவிலேருந்து. நான் ஆல்ரெடி சொன்னேன் ஷாப்பிங் வீடியோவில். ஸோ எடுத்துட்டோன்னா ஆஃப் ஆயிரும், திருப்பி உள்ளே போட்டோன்னா ஆன் ஆயிரும். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணி முடிச்சாச்சு. டெக்கரேஷன் வந்து இந்த தடவை நான் சிம்பிளாக தான் பண்ணேன். எல்லாமே வந்து இந்த தடவை, ஏன்னா இந்தியா போயிட்டு வந்ததுனால செம்ம டயர்டாக இருந்தது. வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் சிக்காயிட்டோம். ஸோ அதனால் வந்து ஸோ அம்மன் வந்து நம்ம வீட்டில் சூப்பராக வந்து உட்காந்துருக்காங்க. அவ்வளோ நீ வா, நீ ஓடியா. இந்த ரெண்டு மகாலட்சுமி வீட்டில் கிடந்தாங்க. ஏண்டா?
அடி கண்ணு. No way, my face looks so It's a baby. I want a baby.
வாங்க பிரியா.
I want
என்ன பண்ணலாம்?
Dhyanesh, Dhyanesh, it's okay. Dhyanesh.
Give me another
சரி,
வெளிச்சமா இருக்கா சுபிக்ஷா?
நீங்க வா, it's okay.
வெளிச்சமா இருக்கா?
இது என்னோடது.
சாமி இருக்கா பார்த்தீங்களா? நீ என்ன வேணா பண்ணலாம். இந்தாங்க, எனக்கு குங்குமம் வச்சுட்டு
உன் தம்பி பேர் என்ன?
தமிழ் தாண்டவ கோயில்.
இதை எது வச்சாலும்
இது மோஹியத்தா?
மோகிந்த்.
மோஹித். ஆ.
மோகிந்த், இந்த it.
Mohit.
Yep.
Where are you going? Where are you going?
M O H I N T H. இந்த ஊர்க்காரன் கூப்பிடுற மாதிரி ஸ்பெல் வந்து யோசிச்சு
நல்லா இருக்கு. மேடம் வீடியோகிராஃபர்
Russian bro,
அதான் பால் போட்டு போயிட்டு வந்தா கை கொடுக்குறாங்க.
No, um, I said it in front of this like sixth grader, right? And she was like, like that's a tall sixth grader. I was like meaning her, but she was sitting behind and she got really upset. It was Anvita. Anvita.
பேசிட்டு தான் இருக்கேன்.
Anvi,
நேத்து முந்தா நாள் பேசும்போது நல்லா பேசினாரு.
ம்.
There's only one aunt.
There's two. No, no, the tall one, like the really The one in the, the yeah.
இந்த
வச்சது.
No, she doesn't have glasses. Yes, she does.
You mean Diamond Bridges' daughter?
There's two Anvitas.
No, the other Anvita.
Yeah, yeah, yeah. Her, no, her best friend is Anvita too.
எனக்கு அதுதான் தோணுது. Anvita's best friend is Anvita.
ஏய், விடுடா.
Who the hell is I would never pick up
யூசுவலா நான் வருவேன்.
வாங்க அஞ்சலி.
No, I ஏய்.
So did you
எங்க நடுவுல இருக்கிறத காணோம்.
நான் நடுவுல எப்படி வாங்கல, ரெண்டா தான் வாங்கினேன்.
வளையலு அப்படியா?
அதுவே இப்ப போட்டு வந்தது பெரிய தப்புன்னு நினைக்கிறேன்.
ஏன்
இந்த எல்லாத்தையும் முடிச்சு இழுக்கிறான். எதுக்கு வேற எதுக்கு தேவையில்லாத இதை பண்றோம்?
யார்கிட்டயும் வர மாட்டேங்கிறான்.
இல்ல வருவான். ஒரு மாதிரி கோயில் வந்ததுல இருந்து.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் தாம்பலம் கொடுத்தோம் நம்ம. ஸோ குழந்தைங்களாம் வந்து விளாண்டுட்டு இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம முதல் நாள் சாமி அழைச்சி அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணுறோம் வரலட்சுமி விரதத்துக்கு. ஸோ அதெல்லாம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அதுக்குரிய மறுநாள் மூணாவது நாள் வந்து இன்றைக்கி சாட்டர்டே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம புனர் பூஜை பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம வந்து சாமி அலங்காரம் பண்ணும்போது பாட்டெல்லாம் போட்டு மனசில் சாமியை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பொறுமையாக பண்ணுவோம், ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து அழகாக. அதே மாதிரி அம்மன் அலங்காரத்தை வந்து நம்ம கலைக்கும் போதுமே அந்த மாதிரி பொறுமையாக ரொம்ப மனசில் அம்மனை நினச்சிக்கிட்டு நம்ம பொறுமையாக பாட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து காலையில் ஒரு நெய்வேத்தியம் வந்து நான் அகெயின் பால் தான் வச்சேன். ஏன்னா நேற்று ரொம்ப டயர்டாகிட்டோமா, ஸோ காலையில் எழுந்திரிச்சி எதுவும் பண்ண முடியல. ஸோ பால் மட்டும் வச்சுட்டு தீபாரதனை காமிச்சு வீட்டில் இருக்க பூஜை அறைக்கும் வந்து நம்ம தீபாரதனை காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து மெதுவாக ஒவ்வொன்றா நம்ம எடுத்து கலைச்சி கலைச்சி அப்புறம் சாமியோட முகத்தை வந்து நம்ம வந்து அரிசி பானையில் வந்து இறக்கிடணும். அந்த அரிசியை வந்து நம்ம கலசத்தில் போட்டிருக்க அரிசி வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட்டோ இல்லை ஏதோ ஒன்று சமைக்கிறதுக்கு வெஜிடேரியனாக செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சாமியிலேருந்து இங்கே இருக்க எல்லா திங்ஸையுமே வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கணும். ஸோ நான் ஒரு பாக்ஸ் எடுத்து சாமியோட திங்ஸ் நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ண போகிறதெல்லாம் வந்து தனியாக போட்டு அந்த பாக்ஸ்லேயே மேலே கார்ட்போர்ட் பாக்ஸ்லேயே எழுதி நான் வந்து கீழே போய் கராஜில் வச்சுருவேன். ஸோ அதே மாதிரி மற்ற மற்ற இந்த தோரணம் இதெல்லாம் வந்து இடையில தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு எல்லா திங்ஸையுமே எடுத்து பிரித்து இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அதுதான் இன்றையோட வேலை. ஸோ இதெல்லாம் முடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து சிறப்பாக வந்து நம்ம பூஜையை முடிச்சிட்டோம். ஸோ எங்களோட வீட்டு வரலட்சுமி விரதத்தை வந்து இந்த மாதிரி தான் சிம்பிளாக வந்து நான் வந்து இந்த தடவை செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவோட சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அம்மாவோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவோட சேனல் நேம் வந்து செல்வி ராஜேந்திரன் கிச்சன். நன்றி, வணக்கம்.